Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் என்னாலே சகோதர காரக கிரகம், நிலத்துக்கு காரக கிரகம், கட்டிடம், நெருப்பு, அதிகாரம், மருத்துவம் துறைக்கு சொந்தக்காரர். ஸோ அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் பகவான் விருச்சிக மனையில ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார போறார். அப்போ இந்த வலிமையான செவ்வாய் பகவானால, அதுவும் அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்துல, சனி பகவான் நட்சத்திரத்துல, புதன் பகவான் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ணும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான யோகங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? 6/12/2025 வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் பகவானால என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் விரயஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். இப்ப செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விரயஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்போ நிறைய செலவுகளை செய்ய போறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அங்க அந்த 12ஆம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம். அப்போ முதலீடு பண்ண போறீங்கன்னு அர்த்தம். அப்போ செவ்வாய்ங்கிறது நிலத்துக்கு காரக கிரகம். அப்போ நில காரக கிரகம் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் முதலீடுகளை செய்வீர்கள். இடம், நிலம், வீடு இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தனுசு ராசிக்கு அமையப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்ப 12ஆம் இடம் என்பது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட, அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகரக்கூடிய தன்மைகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அஞ்சாம் அதிபதியும் அவரே. அப்போ உங்க பூர்வீகத்தை விட்டு தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ நீங்கள் வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தனுசு ராசி தனுசு லக்ன அன்பர்களுக்கு அமைய இருக்கிறது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்காக, அதாவது நான் ஒரு ஐடி துறையில் இருக்கேன் அப்படின்னா இப்போ வெளிநாட்டு செல்லக்கூடிய, வெளி மாநிலத்துக்கு செல்லக்கூடிய, இடம் பெயரக்கூடிய, இடப்பெயர்ச்சியாகக்கூடிய, மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தூர தேச பிரயாணம், டிராவல் பண்ணுவதற்குண்டான ஒரு காலகட்டம். அதன் மூலமாக கூடுதல் வருவாய் பெறக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தும். நிறைய தனுசு ராசி என்பவர்களுக்கு விளையாட்டு துறையில் ஆர்வத்தை தரும். அதாவது உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கட்டும், அல்லது உடற்பயிற்சி எடுத்து அதாவது நடத்தக்கூடிய அந்த தொழில், அதை சார்ந்த தொழிலாக இருக்கட்டும், அதை சார்ந்த உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த தனுசுக்கு அமையும். இந்த செவ்வாய் என்பது அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். நிறைய தனுசு ராசி என்பவர்கள் அதிகாரம் கிடைக்கும். அதாவது அது குறிப்பாக செவ்வாய் அப்படின்னாலே சீருடை அணிந்து பணியாற்றிக் கொள்ளக்கூடிய துறை. ஸோ அதை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் இதெல்லாமே தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏற்கனவே ஹெல்த் சார்ந்த விஷயத்தில், உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் ஒரு தொந்தரவு, ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் அதிலிருந்து வெளியே வருவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, அந்த சிகப்பு நிற, அதாவது காவல்துறை ஏதாவது செய்யாத குற்றங்களுக்கு ஒரு தண்டனை அப்படிங்கிற ஏதோ ஒரு வகையில் அந்த காவல்துறை சிகப்பு நிற கட்டிடத்துக்குள்ளே செல்லக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிற அதிலிருந்து விடுதலை செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதாவது வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட ஏதாவது தான் செய்யலை, பட் ஏதாவது ஒரு ஹெல்ப்புக்காக போகும்போது அந்த கூட போய் நானும் அதுக்கு போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதிலிருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னாலே, இந்த செவ்வாய் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு நெருப்பு கிரகம், கோபம். இந்த தனுசுக்கு இப்போ இந்த காலகட்டம் இந்த கோபம், ஆக்ரோஷம் என்பது இயல்பாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். டக்கு டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபத்தை மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை மட்டும் ஞாபகத்தில், அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் ஒரு நிமிஷம் யோசித்து பேசணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்தாலே போதும். மற்றபடி பெரிய கெடுபலன்கள் என்பது இல்லை.
ஐந்துக்குரியவன் ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்னா அஞ்சுங்கிறது என்ன? குழந்தை ஸ்தானம். அந்த குழந்தை ஸ்தானம் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அந்த குரு என்கின்ற கிரகம் அந்த செவ்வாயை பார்க்கிறார். குழந்தை காரக கிரகமான குரு பகவான் அந்த செவ்வாயை பார்க்குது. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ட்ரீட்மெண்ட் நிறைய செலவு செய்து குழந்தை வரத்துக்காக நிறைய செலவு செய்து கொண்டு ட்ரீட்மெண்ட் நிறைய விரயமாகி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அம்சம் என்பது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஐந்துக்குரியவன் 12 இருக்கார். ஐந்துங்கிறது குழந்தைகள், 12 அப்படிங்கிறது வெளிநாடு. அப்ப குழந்தைகள் வெளிநாட்டு செல்லக்கூடிய அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் சிறப்பாக இருக்கும். ஒரு விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள், ஒரு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்டிருப்பவர்கள், இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இல்லைன்னா அதை பற்றிய என்ன ஓட்டங்கள், சிந்தனைகள் உங்க மனசுல நிச்சயமாக எழும். அதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். அதாவது 1/11 நவம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சனி பகவான் அப்படிங்கிறது உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதி, 3ஆம் அதிபதி, தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி, முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி. அந்த நட்சத்திரத்தில் 5ஆம் அதிபதி, விரையாதிபதி இந்த நட்சத்திரத்தில் பார்க்கும்போது நீங்கள் குடும்பத்துக்காக சில செலவுகளை செய்யக்கூடிய, குடும்பத்துக்காக சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய, குடும்பத்துக்காக புதிய புதிய ஒப்பந்தங்கள் செயல்படுத்தக்கூடிய, அந்த குடும்பம் தான் என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய இதெல்லாமே இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நட்பலனை கொடுக்கும். ஒரு சிலர் பூர்வீகத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியம் என்பது கிடைக்கும். இது வரைக்கும் நான் பூர்வீகத்தில் விட்டு வெளியில வந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டத்தில் நம்ம பூர்வீகத்துக்கு போகலாமே, அங்க போய் பார்க்கலாமே அப்படிங்கிறது எண்ணப்பாடு நிச்சயமாக இந்த தனுசுக்கு உருவாக்கும். அப்போ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது, விற்பனையாகாத நிலங்களை விற்பது, அந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, பணத்தை மூலதனமாக போடாமல் தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக அதில் லாபத்தை ஈட்டுவது, இதெல்லாமே சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக உண்டு.
இந்த கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் ஹெல்த் விஷயம், கடன் விஷயம் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது தனுசுக்கு சிறப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் கேட்டை நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார். அந்த கேட்டை அப்படிங்கிறது புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் எப்போ பிரயாணம் பண்றார் அப்படின்னா நவம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை புதனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த புதனுங்கிறது 7ஆம் அதிபதி. அப்போ 7ஆம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் காதலில் இருக்கின்றவர்கள் ஒரு சிலருக்கு காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமணம் சார்ந்த விஷயத்தில், கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, பிரிந்திருந்தவர்கள், வெளிநாட்டுக்கு சென்றவர்கள் எல்லாம் இப்போ ஒன்று கூடக்கூடிய சில வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். தொழில் ரீதியாக சில முயற்சிகளை எடுப்பீங்க. 10ஆம் அதிபதியும் அதே புதன் பகவான் தான். வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக சில முயற்சிகள், சில அனுகூலங்கள், சில ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்யக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கலாம். இதுவரைக்கும் நான் வேலை பார்த்தது போதும், ஏன் நான் சொந்த தொழில் செய்யக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக உங்கள் ஆழ்மனதில் ஏற்படுத்தி உங்கள் குடும்பத்தினரோடு டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு முயற்சி எடுத்து அது ஆரம்பிக்கக்கூடிய உந்துதல்கள், அதற்குண்டான அந்த பேஸ் வேலைகளை செய்யக்கூடிய அமைப்புகளையும் ஒரு சிலருக்கு நிச்சயமாக உருவாக்கும். அப்போ இந்த காலகட்டம் தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய. ஏன்னா செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு யோகாதிபதி. யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுவது நல்ல ஒரு அமைப்பு. சுறுசுறுப்பு தெம்பை கொடுக்கும். சகோதர வகையில் ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகள், நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, வீடு வண்டி வாகனங்கள், அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய. செவ்வாய்ங்கிறது உறவுகள், உறவுகளை புதுப்பித்து கொள்ள, புதிய உறவுகளை அதாவது அமைத்து கொள்ள, இதெல்லாம் ஒரு நல்ல அமைப்பு உள்ள ஒரு காலகட்டமாக தனுசுக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த 2025 சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்போ இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம்? என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? இந்த வருடம் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கா? எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ வீடு கட்டுவேன்? எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
உங்க ஜாதகத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.